நாடாளுமன்ற தேர்தலுக்காக சென்னை அமைந்தகரையில் பாஜக தேர்தல் அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக களத்திலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் வீரக்குமார். வீரக்குமார், தேர்தல் அலுவலகத்தை திறந்திருக்கின்றது பாஜக. பல்வேறு கட்சிகளும் நாடாளுமன்றத்திற்கு தங்களை தயார்படுத்தி வரும் வேளையில் பாஜக தற்பொழுது தேர்தல் அலுவலகத்தையே திறந்திருக்கின்றது. இந்த நிகழ்வில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? பாஜகவின் இந்த நாடாளுமன்ற தேர்தலை அணுகும் விதம் எப்படி இருக்கின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன். சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்காக தனியாக பாஜக தலைமை தேர்தல் அலுவலகமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை பாஜக மாவட்ட மாநில நிர்வாகிகள் மற்றும் தேசிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்துள்ளனர். இதில் முக்கிய நிர்வாகிகளாக பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் பாஜக தேர்தல் பொறுப்பாளர்கள் அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டி, பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தேசிய செயலாளர் எச் ராஜா உள்ளிட்ட பாஜக முக்கிய பொறுப்பாளர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் இந்த பாஜக தேர்தல் அலுவலகம் திறப்பையொட்டி இந்த சாலை முழுவதும் வாழை மரங்களானது கட்டப்பட்டு இந்த ஏரியாவே மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கப்பட்டுள்ளது. அதாவது நாடாளுமன்ற தேர்தலானது சூடு பிடிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழக பாஜகவானது நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. அதன் முதல் கட்ட பணியாக நாடாளுமன்ற தேர்தல் அலுவலகமானது இந்த அமைந்தகரையில் துவங்கப்பட்டுள்ளது. இந்த தனியார் மண்டபத்தில் இன்று இந்த நாடாளுமன்ற தேர்தல் அலுவலகத்தினை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திறந்து வைத்துள்ளார். முதற்கட்டமாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு பூரண கும்ப மரியாதையோடு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பின்பு பாஜக மாநில கொடியை அந்த அலுவலகத்தில் பாஜக மாநில தலைவர் ஏற்றி வைத்தார். பின் தற்போது அந்த பாஜக மாநில அந்த தேர்தல் அலுவலகத்தினை தனது கரங்களால் துவங்கி வைத்து தற்போது உள்ளே சென்றிருக்கிறார்கள். இந்த இந்த தேர்தல் அலுவலகத்தில் தான் பாஜக மாவட்ட மாநில நிர்வாகிகளோடு அந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் இல்ல அல்லது கட்சி பங்கீடுகள் குறித்த பேச்சுவார்த்தையும் இருக்கும் என்றும் தெரிவிக்கிறார்கள். அதோடு இந்த மகாலில் பிரம்மாண்டமாக, அதாவது தொண்டர்கள் கட்சியினர்கள் அமர்ந்து மாநில தலைவர் அல்லது தேசிய தலைவர்களுடைய உரையினை கேட்கும் வகையில் பிரம்மாண்டமான காட்சியும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறப்பு பூஜைகளோடு இந்த தேர்தல் அலுவலகமானது இன்று திறந்து திறக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் தனித்தனி கட்டுப்பாட்டு அறை, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் தனித்தனியே கட்டுப்பாட்டு அறை வசதிகளுடன் இணையதள வசதி, அதாவது எப்போது வேண்டுமானால் எங்க எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் எந்தெந்த பணிகளை செய்து வருகிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு இணைய இணையதள வசதிகளும், கூட்ட அரங்கு, அதான் ஏற்கனவே சொன்னது போல மிகப்பெரிய தேசிய தலைவர்களோ மாநில தலைவர்களோ பேசக்கூடிய பேசும்போது அனைத்து கட்சி நிர்வாகிகளும் அதனை கேட்கக்கூடிய வகையில் கூட்ட அரங்கு மற்றும் இந்த ஒரு அலுவலகத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளும் பிரம்மாண்டமாக இந்த அமைந்தகரையில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் கட்டப்பட்டுள்ளது. அந்த பிரம்மாண்டமாக அந்த அலுவலகத்தினை திறந்து வைத்து பாஜக நிர்வாகிகள் அனைவரும் இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்டுள்ளனர். அதோடு இந்த சாலை முழுவதும் பாஜக நிர்வாகிகளாலும் பாஜக நிர்வாக கொடிகளாலும் மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. தொடர்ந்து செய்தியாளர்களையும் பாஜக மாநில அண்ணாமலை தலைவர் சந்திக்க இருப்பதாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மோகன்ராஜ்.
சென்னை அமைந்தகரையில் பாஜக தேர்தல் அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்த விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி வீரகுமார். தொடர் நேரலையில் அடுத்து சிறிய இடைவேளை. இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.